பன்னிக்கறிக்கும் இட்லிக்கும் தரமான காம்பினேஷன். கறியை பார்க்கறதுக்கு கறி மாதிரியே இல்லைங்க, அல்வா துண்டு மாதிரி இருக்கு. பாட்டி விறகு எடுத்துட்டு வராங்க. ஓகே, மேக்ஸிமம் உங்க நீங்கள் அந்த அளவுக்கு திடமாக இருக்கிற காரணம் வந்து இந்த பன்னிக்கறி ஒரு ரீசனாக இருக்கலாம்ல, அதனாலே நல்லா.
ஆ ஆமாம், மித்த கறியெல்லாம் திங்கிறது, பன்னிக்கறி மட்டும்தான் மெயின்.
கைஸ் இங்கே பாருங்க, அந்த இட்லி நல்லா மசாலா ஊறி போச்சு. டேஸ்ட்டு நாக்கில் போயிட்டு நாட்டியம் ஆடுதுங்க. ஹாய் அண்ட் பாய், இன்னைக்கு நாம ஒரு கிலோ பன்னீர் வாங்கி சமைச்சு சாப்பிட போகிறோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம அந்த கடைக்கு வந்திருக்கோம். இப்போ ரெண்டாவது டைம் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு நம்ம கறி வாங்கி செம்மையாக சாப்பிட்றலாம். உள்ளே போயிடலாமா? ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு கண்ணே.
உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
வரதராஜ்.
வரதராஜ். ஓகே, நம்ம கடையில் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பன்னீர் போ போடுவீங்க?
இன்றைக்கி இரநூறு கிலோ எடுத்துருக்குற கண்ணு.
இரநூறு கிலோ. பா, இப்போ நமக்கு வந்து ஒரு கிலோ பன்னிக்கறி வேணுங்கய்யா, சமைச்சு தரணும்.
பிரமாதமாக சமைச்சு தரேன்.
நாட்டுக்கோழி வேணுனாலும் சமைச்சு கொடுக்கலாங்க. பண்ணைக்கோழி வேணும் கிடையாது, நாட்டுக்கோழி மட்டும்தான். கிராஸ் கோழி எல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு எத்தனை கிலோன்னு வேணும்னு கேட்டால் அதுவும் சமைச்சு கொடுப்போம். பன்னிக்கறி கேட்டாலும் அது தனி, அதுக்கு தனியாக கட்டதான், இதுக்கு தனியாக கட்டதானுங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்த மாட்டோம்.
இப்போ உங்கள் சமைக்கணும்னா ஃபஸ்ட்டு சொல்லிடணுங்களா?
ஆமாம், உங்களுக்கு எங்களுக்கு கறி மட்டும் வேணுங்க, சமைக்க வேண்டாம்னா கறி மட்டும் சுத்தம் பண்ணி வச்சுருவோங்க வெட்டி, அதை கொண்டு போய் சமைச்சிக்கலாம்.
ஆ ஓகே,
எங்களுக்கு சமைச்சு கொடுக்க சொன்னால் நாங்கள் வெட்டி சமைச்சு வச்சுருவோம்.
சமைச்சு வச்சுருவீங்க.
ஆ
சூப்பர் சூப்பருங்க. காய்ஸுங்க பாருங்க, பன்னியை வெட்டி வச்சுருக்காங்க. பாதி பன்னி அப்படியே இங்கே இருக்குது. ஆமாம், இங்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளை பன்னி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பயப்படாமல் சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பன்னிக்கறி சாப்பிடும்போது அதில் புழு இருக்கும், அது இருக்குன்னு சொல்லி ரொம்பவும் பயப்படுவாங்க. பட் அந்த மாதிரி எதுவும் பயப்பட வேணாம். இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு சு சுத்தமாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சட்டு கட்டுமா வச்சுருக்காங்க, அதை கேட்டாலும் காட்டுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மட்டும் எவ்வளோ வெயிட்டிங்காக இருக்கும் இப்போ? இருபத்தஞ்சு கிலோவா? எப்பா இருபத்தஞ்சு கிலோ எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னி ஐம்பது கிலோ அறுபது கிலோ வருமாட்டுக்கு. கறியை பார்க்கறதுக்கு கறி மாதிரியே இல்லைங்க, அல்வா துண்டு மாதிரி இருக்குங்க. பாருங்க அந்த பீஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ நமக்கான கறியை ஐயா வெட்ட போறாரு. ஐயா வெட்டிருங்கய்யா. கரெக்டாக இப்போ ஒரு கிலோ வந்துருச்சு.
ஒரு கிலோ ஜாஸ்தியாக இருக்குது.
ஒரு கிலோ ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே எடுத்துருங்க. இப்போ ஒரு கிலோ கறி தனியாக வாங்கினா எவ்வளோ இருக்கும்?
தனியாக வாங்கினா முந்நூற்றம்பது சார், செஞ்சு கொடுத்தா ஐநூறு.
ம் ஐநூறு. ஓகே நன்றி. பாட்டி விறகு எடுத்துகிட்டு வராங்க. பாட்டி நமக்கு எதனா சமைக்க போகிறீங்க?
ஆமாப்பா.
இந்த பன்னிக்கறிக்கு தேவையான காய்கறிகள் இங்கே பாருங்கள். வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். ஸோ இந்த நாலே விஷயந்தான். அப்புறம் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன மசாலான்னு தெரில, நம்ம சமைக்கும் போது பார்க்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வைப்பீங்க.
ஆமாப்பா, இதெல்லாம் போட்டுட்டு அடுப்பு வச்சா கொஞ்சம் லேசாக தண்ணி தொலை விட்டு போட்டுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
அப்போ அடி பிடிக்காது.
ம்
உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுமா கம்மியாக வேணுமா?
போடுங்க, காரெல்லாம் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலான்றது நீங்கள் போட்ட பின்னால.
ஓரளவுக்கு போடுங்க, ரொம்ப ஆ கிரேவி மாதிரி.
கிரேவி மாதிரி நல்லா அந்த இட்லிக்கு சாம்பார்லாம் தொட்டு சாப்பிட்றேன். சாம்பார்ன்ற மாதிரி
மிளகாத்தூள் போட்டாச்சுங்க, அவ்வளோதான். என்ன அதுக்கு இப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வை.
அடுப்பில் வச்சுருவீங்க, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். அப்புறம் இறக்கும்போது அது தக்காளி வெந்தால் கறி வெந்துருச்சு.
அடுப்பில் வச்சுட்டு
இறக்கும்போது கறி மசாலா மட்டன் மசாலா போடுவோம்.
ஓகே, இறக்கும் போது போட்டுருவீங்க.
ஆ போட்டுருவோம்.
Okay super. வாங்க இறக்கிடலாம். தண்ணி இவ்வளோ போதுங்களா?
இதே கம்மி இதாக கம்மியாக தான் வைப்பேன். ஒரு கிலோக்கு அளவாக தான் வைப்பேன். இந்த இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு
அவ்வளோ ஓ அடி பிடிக்காமல் இருக்கிறது தான், மற்றபடி வேறு எதுக்காகனால.
ஆமாம். அப்புறம் கடைசியில் இந்த தண்ணி ஊற்றும்.
அவ்வளோதாங்க, அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இந்த ப்ராசஸ் ஆகிறது எவ்வளோ நேரம் பாட்டி ஆகும்?
இது கறி வேக இருக்குங்களா, ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ ஆமாம், கரெக்டாக ஒரு ஒன் ஹவர்.
ஒரு மணி நேரம்
இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவீங்களா மாட்டிங்களா?
ஊற்றுவேன். தண்ணி சீக்கிரம் சுண்டிட்டு ஊற்றுவேன்.
ஆ ஓகே.
ஒரு மணி நேரம் ஆகும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாங்க.
ம் இந்தா.
சோம்பேறி சிக்கன் மாதிரி சோம்பேறி போர்க். ரைஸ் கறி ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகும். ஸோ அதனால் சின்ன கேப் டீ சாப்பிட போகிறோம். காய்ஸ் கறி மசாலா கொட்டி வேக வச்சிட்டாங்க, இப்போ எடுத்துடலாம்.
ஆ ஆ
பார்சல் வாங்கியாச்சிங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சிறுமுகையிலேருந்து ஆலாகோமுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, கரெக்டாக அந்த பாலத்தை ஒட்டின மாதிரியே கடை இருக்கும். கடை பேர் வரதராஜன் பன்றிக்கறி கடை. அதானாங்கய்யா.
ஆமாம்.
லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா சமைச்சும் கொடுப்பாங்க. தனிக்கறி வேணாலும் வாங்கிட்டு போகலாம், இல்லை ஹோல்சேலில் வாங்கணும்னு சொன்னாலும் வாங்கிட்டு போகலாம். நல்லா சுறுசுறுப்பாக சுறுசுறுப்பாக இருக்கீங்க பாட்டிமா. இப்போ இருக்கிற இருபது வயசு இருபது வயசு பொண்ணுங்க கூட
அந்த கால சாப்பாடு அப்படிங்க, இந்த கால சாப்பாடு பூரா மருந்தே, எல்லாமே மருந்து.
ஓகே.
ஆ
மேக்ஸிமம் உங்க நீங்கள் அந்த அளவுக்கு திடமாக இருக்கிறது காரணம் வந்து இந்த பன்னிக்கறி ஒரு ரீசனாக இருக்கலாம்ல,
ஆமாம், அது வாரத்தில் நாலு நாளைக்கு சாப்பிட்றேன் நான்.
அதனாலே நல்லா.
மித்த கறியெல்லாம் செஞ்சிடுறேன், பன்னிக்கறி மட்டும்தான் மெயின்.
சரிங்க பாட்டியம்மா, சரி வரேங்க.
ஆ ஆ.
பன்னிக்கறி இட்லியும் பார்சல் வாங்கிட்டு வந்துச்சு. ஒரு நல்ல ஸ்பாட்டை பார்த்துட்டோம், நாங்கள் சாப்பிட்றலாம். வீட்டிலேருந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க, வேறு லெவல் இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த கிரேவி மாரி பண்ணியிருக்காங்க, தரமாக இருக்குங்க. வாசனை இருக்கே வாசனை, பா அவ்வளோதான். ஸோ நம்ம பன்னிக்கறியை சாப்பிட்றலாம். பாருங்க கறியை பாருங்க, ஐயோ ஐயோப்பா, பார்க்கும்போதே பயங்கரமாக எச்சு வருது. பாட்டி கிரேவி டேப் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பா ஃபஸ்ட் கிளாஸ் டேஸ்ட்டுங்க. சும்மா சிம்பிளாக தான் குக் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது கறி சாப்பிட்றதுக்கு. எஸ்பெஷலி இந்த மசாலா இருக்குது பாருங்கள். ஐயோ ஐயோ வேறு லெவல் இருக்குங்கண்ணா. நாங்கள் காரம் கேட்டிருந்தோம், அதனால் காரசாரமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இட்லி பன்னிக்கறி, பன்னிக்கறி மசாலா. ம் பா பன்னிக்கறிக்கும் இட்லிக்கும் தரமான காம்பினேஷன். போட்டு அம்மா வேணால் தின்னலாம், வேறு லெவல் இருக்குது. இந்த மசாலா மட்டும் தனியாக பரட்டி சாப்பிட்லாங்க. ம் பா நான் சாப்பிட்டதுலேயே பார்த்தீங்கன்னா one of the best non veg, வேறு லெவலில் இருக்குங்க. கைஸ் இங்கே பாருங்கள், அந்த இட்லி நல்லா மசாலாவில் ஊறி போச்சு. பா எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு கடி கடிச்சிருவான். பா டேஸ்ட்டு நாக்கில் போயிட்டு நாட்டியம் ஆடுதுங்க. தரமாக இருக்குது, இது நல்லா சாப்பிட்லாம். அதுவுமே வந்து நாங்கள் இட்லி தனியாக வாங்கியிருந்தோம். பட் வந்து இட்லி நீங்கள் கேட்டாலுமே அவங்களே பண்ணி தருவாங்க. கால் பண்ணி பிஃபோராக சொல்கிறீங்க அப்படின்னா இட்லியாக இருக்கட்டும் இல்லை சாப்பாடாக இருக்கட்டும் அவங்க ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நம்ம எதுனாலும் அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி நம்மளுக்கு நீங்கள் எந்த மாதிரி டேஸ்ட் வேணும், எக்ஸாம்பிள் சொல்லணும்னா காரம் கம்மியாக, காரம் மீடியமாக, காரம் அதிகமாகனு கேட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தருவாங்க. நாங்கள் வந்து காலையிலே வந்து காரசாரமாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதுக்காண்டி காரம் நல்லா போட சொன்னோம். அதுவும் சண்டே ஸ்பெஷல் பன்னிக்கறி. இந்த பன்னிக்கறியை இந்த மாதிரி ஒரு தலவாழை இலையில இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு காலையிலேயே வந்து வேற லெவலில் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பன்னி வாரம் சாப்பிட்றலாம். இந்த பன்னி வார சும்மா கடிச்சு சாப்பிட சாப்பிட காரசாரமாக இருக்கிற அல்வா துண்டுங்க, அந்த மாதிரி இருக்குது. அடுத்த வீடியோ வந்து பன்னிக்கறி வாங்கி நாங்களே சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அதோட வீடியோ கூடிய வீடியோவில் வரும் பாருங்க. அவ்வளோதாங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் மாமா மச்சான் அதை ஷேர் பண்ணுங்கள். பாய்.